Chicken அசைவ பிரியர்களுக்கான சிறப்பான உணவில் முதலிடத்தில் இருக்கிறது எப்போவுமே சிக்கன் தாங்க. சிக்கனில் சிக்கன் பிரியாணி சாப்பிட்லாம், சிக்கன் கிரேவி சாப்பிட்லாம், சிக்கன் ஃப்ரை சாப்பிட்லாம், சிக்கன் 65 சாப்பிட்லாம், சில்லி சிக்கன் சாப்பிட்லாம். எவ்வளோ வெரைட்டி இருக்கு இல்லையா? ஆஹா, சொர்க்கமாக இருக்கும் இல்லையா? சிக்கனை சாப்பிடுங்க, ஏன்னா அதில் ப்ரோட்டீன் நிறைய இருக்குது. ஆனால் ஃப்ரை பண்ணும்போது மட்டும் ஆயில் குறைச்சி சாப்பிட்டீங்கன்னா சிக்கனை விட அருமையான மருந்து எதுவும் கிடையாது. ஏன்னா உடம்பை இளைக்க நினைக்கக்கூடியவங்க, உடம்போட எடையை குறைக்க நினச்சிங்கன்னா சிக்கன் வந்து ஒரு ஃபஸ்ட்டு உணவு தான் அவங்களுக்கு. இன்றைக்கி நம்ம சிக்கனை பற்றி பேச போகிறோம்ல, அதனால் சிக்கன்னு ஒரு கமெண்ட்டில் போட்டுருங்க. எல்லோருக்கும் வணக்கம், நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறது என்ன தெரியுமா? சிக்கன் சாப்பிடுங்க, ஆனால் சிக்கன் கூட சேர்த்து சாப்பிடக்கூடாத ஒரு 5 உணவுகளை நான் சொல்கிறேன். இந்த 5 உணவுகளும் நீங்கள் தனித்தனியாக சாப்பிட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் சிக்கன் சாப்பிட்றீங்கன்னா நான் சொல்கிற அந்த 5 உணவும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா பிரச்சனை தான். என்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கோழிக்கறியோடு சேர்த்து சாப்பிடக்கூடாத உணவுகளில் முதல்ல பார்க்க போகிறது என்னென்னா ஃபிஷ்ஷுன்னு சொல்லக்கூடிய மீன்கள். மீன்களில் பலதரப்பட்ட வகைகள் இருக்குது, உங்களுக்கே தெரியும். சிக்கன் ஆனாலும் சரி, மீன் ஆனாலும் சரி, இதில் பலவிதமான சத்துக்கள் இருக்குங்க. முக்கியமான சத்து ரெண்டுலேயுமே ப்ரோட்டீன் தாங்க. ஆனால் ப்ரோட்டீனில் நிறைய வித்தியாசங்கள், வகைகள் இருக்குங்க. சிக்கனில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன் பார்த்திங்கன்னா ஒரு வகையானது, மீனில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன் வந்து இன்னொரு வகையானது. அப்போ ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது இரண்டு வகையான புரதமும் ஒன்றுக்கு ஒன்று கெமிக்கல் ரியாக்ட் பண்ணி உடம்புக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் புரத உணவுகள் வந்து டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அப்போ ரெண்டும் நீங்கள் புரத உணவாக உள்ளே தள்ளும்போது உங்களுக்கு டைஜஷனில் பிரச்சனை ஏற்படும் போது வாய் தொல்லை எல்லாமே வரது வாய்ப்பு இருக்குது, வயிறு வலி கூட வரலாம். அதனால் சிக்கன் சாப்பிட்டிங்கன்னா சிக்கன் மட்டும் சாப்பிடுங்க, மீன் சாப்பிட்டிங்கன்னா மீன் மட்டும் சாப்பிடுங்க. வேறு நேரத்தில் சாப்பிட்லாம். காலையில் சிக்கனும் நைட்டு மீன் கூட சாப்பிட்டுக்கலாம், இல்லைனா ஒரு நாள் விட்டு விட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹனி, தேன் பார்த்தீங்கன்னா சிக்கனோடு சேர்த்து சாப்பிடக்கூடாது. இப்போ கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஹனி கலந்த சிக்கன் கூட தர்றாங்க. என்ன கான்செப்ட்னு புரியல, டேஸ்ட்டு கூட எப்படி இருக்குமோ. நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டை பற்றி கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. தேனுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் தாங்க, மருத்துவ குணம் உள்ளது. ஆனால் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இந்த நேரத்தில் போய் நீங்கள் சிக்கனை சேர்த்து சாப்பிடும்போது அதுவும் ரொம்ப டைம் எடுக்கும் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு. அப்போ வயிற்றில் வந்து செரிமான கோளாறுகள் ஏற்படும். அதனால் அவாய்ட் பண்ணுங்கள். மூணாவது பார்த்தீங்கன்னா மில்க், பால் வந்து சிக்கன் சாப்பிட்டிங்கன்னா சாப்பிடாதீங்க. சில கடைகளில் போய் நம்ம டிஃபனோ காலையில் ஏதோ சாப்பிடும்போது சிக்கன் வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் சில பேர் டீ குடிப்பாங்க, பால் வச்ச டீ. இது குடிக்கக்கூடாது. நீங்கள் சிக்கன் சாப்பிட்டுட்டு டீ குடிக்க நினச்சிங்கன்னா பால் கலக்காத டீ குடிங்க, ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா பால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வயிற்றில் அலர்ஜி உண்டு பண்ணலாம், சில பேருக்கு சிக்கன் கூட சேர்த்து சாப்பிடும்போது அலர்ஜி உண்டு பண்ணலாம். இது இல்லாமல் நியூட்ரிஷன் பார்த்தீங்கன்னா வேல்யூஸ் இதுலேயும் அதுலேயும் தனித்தனியாக இருக்கும், ரெண்டும் மிக்ஸ் ஆகி உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். அதனால் சிக்கன் சாப்பிட்டிங்கன்னா பால் வந்து சாப்பிடாதீங்க. அதுக்காக சிக்கன் சாப்பிட்டாலே பால் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல வரல, கொஞ்சம் நேரம் கழித்து பால் சாப்பிட்டுக்கலாம், ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம். நாலாவதாக பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ, உருளைக்கிழங்க சிக்கன் கூட சேர்த்து சாப்பிடக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி சமைக்கும்போது உருளைக்கிழங்கை கூட போட்டு சமைச்சு சிக்கனையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து சாப்பிடுவாங்க. அது தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா சிக்கனில் இருக்கிறது புரோட்டீன், உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான கார்போஹைட்ரேட் இருக்குது. அப்போது ஒரே நேரத்தில் அதிகப்படியான புரோட்டீனும் அதிகப்படியான கார்போஹைட்ரேட்டும் உள்ளே போகும்போது செரிமான பிரச்சனை வரும். ஆனால் அதுக்காக சாப்பிடாமல் இருங்கன்னு சொல்ல, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. மற்ற பொருட்கள் அளவுக்கு இந்த ரெண்டும் டேஞ்சர் கிடையாது. ஆனால் அளவு கம்மியாக சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. சிக்கன் கூட சேர்த்து சாப்பிடக்கூடாத பொருளை கடைசியாக அஞ்சாவதாக பார்க்கக்கூடிய என்னென்னு பார்த்தீங்கன்னா பழச்சாறுகள், ஜூஸஸ். அதாவது ஜூஸில் பல்வேறு விதமான ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, ஃப்ரூட் ஜூஸ் நம்ம குடிக்கிறோம். இப்போ நம்ம சிக்கன் வச்சு எதாவது சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க, உடனே ஜூஸ் குடிச்சிங்கன்னா வயிற்றில் செரிமான பிரச்சனைகள், பல்வேறு பிரச்சனைகள் வரும். சாப்பிட்ட சிக்கன் வந்து டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ஜூஸில் உள்ள மூலப்பொருட்கள் வந்து தடுக்கும். அதனால் சிக்கன் ஏதாவது சாப்பிட்டீங்க, கறியாகவோ ஃப்ரையாகவோ என்ன சாப்பிட்டாலும் சரி, ஜூஸ் வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் குடிங்க. கடைகளில் போய் நம்ம சிக்கன் வச்சு நல்லா வெளுத்து வாங்கிட்டு உடனே ஜூஸ் நம்ம வந்து ஆர்டர் பண்ணுவோம். கண்டிப்பாக அது நல்லது கிடையாதுங்க. வயிறு வலி வரலாம், இன்டைஜஷன் பிரச்சனை வரலாம். அதனால் அதை தவிர்த்துட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் குடிங்க, ஒரு பிரச்சனை வராது. இப்போ நான் சொன்ன ஒரு 5 வகையான பொருட்கள் சிக்கன் கூட தான் சேர்த்து சாப்பிடக்கூடாதே தவிர தனித்தனியாக எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், ஒரு பிரச்சனை இல்லை. சிக்கனும் அதே மாதிரி ரொம்ப நல்ல உணவு தாங்க. அதை சாப்பிடும்போது மற்ற பொருட்களை சேர்த்து சாப்பிடாதீங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வழக்கம் போல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.